தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் இடையன் கிணறு சாலையில் முப்பதற்கும் மேற்பட்ட தேசிய கொடிகள் குப்பைகளில் கிடப்பது போல் காட்சிகள் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவதால் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து குண்டடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் இடையன் கிணறு செல்லும் சாலையில் தனியார் நூல் ஆலை அருகே சாலையோரம் கொட்டப்பட்டு கிடந்த குப்பையில் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட தேசிய கொடிகள் சாலையோர குப்பைகளில் கிடப்பது போல் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவதால் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சி. தேசிய கொடிகளை குப்பையில் வீசி சென்ற நபர்கள் யார் என்று விசாரணை செய்து வருகின்றனர். கடந்த மாதம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்ட நிலையில் தேசிய கொடிகள் குப்பையில் கிடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேசிய கொடிகளை குப்பையில் வீசி சென்றவர்களை குறித்து போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.